Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப சிம்பிளாக ஒரு கூட்டு தாங்க. எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் நம்ம நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மேல் தோலெல்லாம் சீவிட்டு நல்லா பீசஸாக கட் பண்ணி தண்ணி விட்டு அலசி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ வாணலில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம எப்பயும் போல் எண்ணெய், கடுகு, வெங்காயம் இது எதுவுமே சேர்த்த வேண்டாங்க. கொஞ்சமாக எண்ணெய் மட்டும் சேர்த்துட்டு கட் பண்ண உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் நம்ம அது கூட சேர்த்துக்கலாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக சூப்பராக ஒரு கூட்டு செய்யணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த கூட்டை நீங்கள் செய்யுங்க. டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கெல்லாம் டக்குன்னு உங்களால் செய்ய முடியும்னு கூட்டுனா அது இதுதாங்க. ரொம்ப ஈஸிங்க. குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ கட் பண்ண உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் நம்ம ஆயிலில் சேர்த்துட்டோம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு சேர்த்துனிங்கன்னா கரையாது. ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. காரம் கம்மியாக வேணும்னா நீங்கள் குறைச்சி கூட சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இதை நல்லா நம்ம நல்லா இது மாதிரி எடுத்து விட்டுறலாம். மசாலா எல்லாம் நல்லா ஒரு மாதிரி வரட்டும். எல்லா பக்கமும் வர மாதிரி இப்படி எடுத்து விட்டுருங்க. அஞ்சு நிமிஷம் போதுங்க இந்த கூட்டு செய்கிறதுக்கு. டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். யாரெல்லாம் இந்த யாரெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுருக்கீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் செய்ய தெரியாதீங்க கூட ஒரு டைம் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க. தட்டு போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா உருளைக்கிழங்கெல்லாம் வெந்திருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு உருளைக்கிழங்குலாம் நம்ம கட் பண்ணி பார்த்தோம்னா நல்லாவே கட் ஆகும். இன்னும் கொஞ்ச நேரம் வேகணும் அப்படின்னா கூட நீங்கள் விட்டுடலாம். இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும். இது மோர் சாதம், தயிர் சாதத்தை கூட வச்சு சாப்பிட்றப்போ ரொம்பவும் சூப்பராக இருக்குங்க. ரொம்ப சிம்பிளாக சூப்பராக உருளைக்கிழங்கு கூட்டு எப்படி செய்யுது நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.